Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, பார்த்து பத்திரமா இருங்க, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு என்னை இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு, எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு கேரிங்காக எடுத்து சொல்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, ஆட்டுக்குட்டி அதிகமாக கா காமிக்க வேணாம், வீடியோ கொஞ்சம் நல்லா இது பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks அக்கா சொன்னதுக்கு. அதுக்கப்புறம் வீடியோ நல்லாவே எடுத்து நான் போடுறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு கத்திரி உருளைக்கிழங்கு சாரி உருளைக்கிழங்கு கேரட்டு மீல் மேக்கர் வச்சு சும்மா ஒரு குருமா மாதிரி தான் பண்ண போகிறோம். சரி வாங்க, அதை எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன பொரியல் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டு உருளைக்கிழங்கு மீல் மேக்கர் இருக்குல்ல, அது எல்லாமே சேர்த்து ஒரு பொரியல் மாதிரி தான் பண்ண பண்ண போகிறேன் நான். இந்த பொரியல் பண்ண கொஞ்சம் சாந்து மாதிரி இருக்குல்ல, அதை கூட எடுத்து வச்சு நான் ஒயிட் சாப்பாடு சாப்பிட்டுப்பேன். அவங்களுக்கு வந்து கஞ்சி சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி நான் பண்ணி வச்சுருவேன், அவங்க சாப்பிட்டுப்பாங்க. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, டென்ஷனாக ஆகுது எனக்குமே. மழை பேஞ்சாலும் கொஞ்சம் இதாக இருக்குன்னு பார்த்தா விடவே மாட்டுது. ஒரு அஞ்சு நிமிஷம் விடுத்து திரும்பி பெய்யுது, அதே மாதிரி தான் இருக்குது மழை. பாருங்கள், ரெண்டு கேரட்டு நான் தோல் சீவி எடுத்து வச்சுக்கிட்டேன். உருளைக்கிழங்கு வந்து ஒரு அஞ்சு போல் தோல் சீவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வெங்காயமும் பச்சை மிளகாவும் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போய் அரைக்கணும்னு அரைச்சி வைக்கல. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாலும் சாப்பாடு ஒலை வச்சுருக்கோம், அரிசியும் போட்டுட்டேன். நம்ம வெந்துட்டுருக்கு சாப்பாடு. நம்ம இதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணிக்கலாம். எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த ஷேஃபில் தான் நான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஷேஃபில் தான் கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக மிளகா அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி எல்லாம் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. சரி வாங்க, இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம மீல் மேக்கரை சுடு தண்ணியில் கொஞ்சம் டைம் போட்டு வச்சுக்கலாம். நான் மீல் மேக்கர் கவரில் தான் இருக்குது, இன்னும் எடுக்கவே இல்லை. அதை எடுத்து கொஞ்சம் டைம் சுடு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கேரட்டையும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் டைம் தண்ணியில் போட்டு வேவிச்சிக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ உப்பு கொஞ்சமாக சேர்த்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேகட்டும். உருளைக்கிழங்கும் கேரட் வெந்திருக்கும். இப்போ எடுத்து பார்த்துடலாம் வெந்துருச்சான்னு.
உருளைக்கிழங்கு கேரட் வெந்துருச்சு, நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். மீல் மேக்கரும் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். சுடு தண்ணியில் போட்டு தான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து வடை சட்டி வச்சுட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகும் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு ஜீரகம் சேர்த்தாச்சு, நல்லா பொரியுதும். அது கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. அது கூட தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் சேர்த்தாச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிடுச்சு. அது கூட அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மிளகாவும் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட மஞ்சள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மஞ்சள் தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலாவும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இது கூடவே மீல் மேக்கர் சேர்த்துக்கலாம். இப்போ மீல் மேக்கர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டுடலாம். மீல் மேக்கர் கூட மசாலா எல்லாமே உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கேரட்டும் உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி வச்சுட்டேன். தண்ணி ஏன் சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மசாலா கூடவும் உருளைக்கிழங்கும் மசாலா வந்து எல்லாமே மீல் மேக்கர் வந்து உறிஞ்சிருச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் மசாலா கொஞ்சம் வெளியே வந்துடும். உருளைக்கிழங்கும் கேரட் கூட சேர்ந்துடும். அதுக்காண்டி தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ மூடி வச்சாச்சு. தண்ணி கொஞ்சம் லைட்டாக வற்றின பிறகு நம்ம எடுத்து வச்சிடலாம். மூடியை நான் இப்போ தான் எடுத்தேன் பாருங்கள். தண்ணிலாம் வற்றிருக்கு. நல்லா உருளைக்கிழங்கு கூட கேரட் கூடி மசாலா எல்லாமே நல்லா இறங்கியிருக்கும்.
நம்ம எடுத்து வச்சிடலாம், போதும் இந்த பதம் தான். இது கூட சுண்டல்லாம் போட்டு செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நம்ம சப்பாத்திக்கு நார்மலாக சப்பாத்தி, பூரிக்கு, இட்லி, தோசைக்கெல்லாம் இட்லிலாம் தோசைக்கு இந்த மாதிரி குருமாலாம் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமே. தேங்காய் அரைச்சி ஊற்றி ஒன் டைம் நான் ட்ரை பண்ணி பார்க்கணும். சீக்கிரமாக வீட்டுக்கு ஒரு மிக்சி வாங்கணும். மிக்சி வாங்கிட்டு தான் எல்லாமே இது பண்ணணும். ஏன்னா அரைக்கிறது ரொம்ப கஷ்டம் இங்கே தேங்காய்லாம் அம்மியில் வச்சு அரைக்கிறதுக்கு. நம்ம அம்மியில் வச்சு அரைச்சாலுமே சாறு வராது, வெறும் சக்கை மட்டும்தான் வருமே. சீக்கிரமாக ஒரு வீட்டுக்கு ஒரு மிக்சி வாங்கிடணும். சரி, நம்ம எடுத்து வச்சிடலாம். இது அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. இப்போ தான் ப்ரஷ் பண்ணி முடித்தேன். சாப்பிட்லாம் வாங்க. இன்றைக்கி பண்ண உருளைக்கிழங்கு குருமா தான் சாப்பிட்றேன். ஒயிட் சாப்பாடு அவங்க வந்து தனியாக அவங்களுக்கு நான் கஞ்சி சாப்பாடு பண்ணி வச்சுட்டு, கஞ்சி சாப்பாடு பண்ணக்குள்ளே எனக்கு தனியாக நான் வந்து சாப்பாடு வேகக்குள்ளே ஒயிட் சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வச்சுருவேன். அவங்க வந்து எப்படி சாப்பிடுவாங்க, ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப குழஞ்சி சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி சாப்பிட்டா பிடிக்காது. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இதாக இருந்தால் சாப்பிட்டா பிடிக்கும். சரி, சாப்பிட்டுடலாம் வாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ எதுக்கு ரூமுக்குள்ளே வரேன்னு பார்த்தீங்கன்னா மாத்திரை போடணும், அதுக்காண்டி தான் வந்தேன். இப்போது இப்படியே சாப்பிட்டு அப்படியே விட்டுட்டேன்னா மறந்துடுவேன் மாத்திரை போடுறதுக்கு. சாப்பிட்டு உடனே போட்டுட்டா இதாக இருக்கும். சரி, மாத்திரை போட்டுடலாம். இதுதான் என்னோடய மெடிசன். இது வந்து என்ன மெடிசன், கால்சியம்னு சொல்லுவாங்கள்ல, சத்து, அந்த கால்சியம் மெடிசன். இந்த மெடிசன் வந்து ஐரன் புரோட்டீன் சொல்லுவாங்கள்ல, அது அந்த மெடிசன் தான் இது. இதுங்க வந்து இங்கே ஏரியா நர்ஸ் வந்து எனக்கு கொடுத்தாங்க. சரி, டேப்லெட் போட்டுடலாம். எல்லாமே ஒரு வழியாக பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தான் பண்ணி முடித்தேன். நானுமே வயிறு ஃபுல்லாகவே சாப்பிட்டேன் இன்றைக்கி. இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சு மெடிசன் பார்த்துருப்பீங்களா, அந்த மெடிசன் வந்து இங்கே இருக்கிற ஏரியா நர்ஸ் எனக்கு கொடுத்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்தப்போ கொடுத்த மெடிசனு ஒன் மந்த்துக்கு ஃபுல்லாக கொடுத்தாங்க. ஒன் மந்த் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். இன்னுமே பாதி இருக்குது மெடிசனு. அது முடிஞ்ச உடனே அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சு என்னோடய வீட்டுக்கார் வந்து கொஞ்சம் வேலை விஷயமா வெளில பார்த்துட்ருக்காரு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து மழை டைம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் குளிர் டைம் தான் வரப்போகுது. மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குன்னு டோட்டலாக மழை டைம் முடியல. அதுக்கப்புறம் சரி வீட்டில் ஏதாவது காய்கறிலாம் வச்சு இது பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க ரெண்டு பேரும். என்னோடய மாமனாரும் என்னோடய வீட்டுக்காரும் அங்கே எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் கவர் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஆடு மாடெலாம் வந்து சாப்பிட்ருல, அதுக்காண்டி. அது பண்ணி முடித்த உடனே வாசல் வைக்கிறதுக்காண்டி எல்லா விதெல்லாம் வாங்கிட்டு இன்றைக்கும் நாளைக்கு போவோம் அப்படின்னு சொன்னாங்க. வாசல் வைக்க விதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. நான் வந்து என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து சொன்னேன், இந்த மாதிரி விதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னென்ன விதைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் தக்காளி வைக்கலான்னு சொன்னோம். வெங்காயம் வந்து இங்கே அந்த அளவுக்கும் வச்சு பார்த்ததில்ல, வீணாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சொல்லியிருந்தேன், கொத்தமல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பண்ணலாம், முட்டைக்கோஸு, கேரட்டு, அதுக்கப்புறம் பீர்க்கங்காய், பாவக்காய் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவருமே சரின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சோளம் இருக்குல்ல, அது எனக்கு பிடிக்கும். அது எங்கள் ஊர் சைடெலாம் இருக்குது சோளம். அதை நான் சொல்லியிருந்தேன், சோளமும் வாங்கிட்டு வாங்க வச்சு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் இதுவுமே சரின்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்தையுமே லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காரு. பீன்ஸு எல்லாமே சொன்னேன் அவர்கிட்ட. பெரும்பயிறு அந்த மாதிரி காய்கறியை பற்றி நிறைய சொன்னேன். எல்லாத்தையுமே லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காரு. இன்றைக்கி சாயங்காலம் இல்லைன்னா நாளைக்கு தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. எப்போ போவாங்கன்னு தெரியல. இந்த வெள்ளம் முடிச்சுட்டு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு நார்த்தங்காய் மரம் இருக்குல்ல, அதில் வந்து நார்த்தங்காய் நிறையாவே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ சாப்பிட்டா கொஞ்சம் புளிக்கவும் லைட்டாக புளிப்பு இனிப்பு மாதிரி இருக்கும். இதே நம்ம வந்து அடுத்த மாதம் பத்தாம் மாதத்துல சாப்பிட ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கி ஃபுல்லாக இனிப்பாக இருக்கும். நானுமே சரி கொஞ்சம் புளிப்புக்கு எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தோம். கொஞ்சம் புளிப்பாகவும் வந்துச்சு, கொஞ்சம் இனிப்பாகவும் வந்துச்சு, கலந்து கலந்து இருந்துச்சு. எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.